Welcome to Rathna Thoughts. வலிமையும் மன உறுதியும் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். வாழ்க்கை உங்களை கீழே தள்ளிவிடத்தான் செய்யும். ஆனால் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டுமா இல்லையா என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். சூழ்நிலைகள் உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள். சூழ்நிலைகளை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள். உங்கள் வார்த்தைக்கும் உங்கள் எண்ணங்களுக்கும் சக்தி உண்டு. நல்லதையே பேசுங்கள், நல்லதையே யோசியுங்கள். தோல்வியை உங்கள் இதயத்திற்கு செல்ல விடாதீர்கள். மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடாதீர்கள். அது உங்கள் மீதுள்ள நம்பிக்கையை படிப்படியாக இழக்கச் செய்யும். உங்களை நீங்களே குறைவாக நினைத்துக் கொள்வதுதான் பிரச்சனை. முயன்று பார்க்காத வரை உங்கள் முழு பலம் உங்களுக்கே தெரியாது. எப்பொழுதும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்களை வெளிப்படுத்துங்கள். வெளியே சென்று வெற்றிகரமான மனிதர்களை பார்த்து அவர்களைப் போலவே இருக்க முயற்சிக்காதீர்கள். உங்களுக்கென தனி பாதையை அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த பொல்லாத உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. உங்கள் பிரச்சனைகள் கூட நிரந்தரம் இல்லை. எந்த ஒரு பிரச்சனையையும் எதிர்கொள்ளவும், எந்த ஒரு பயத்தையும் அழிக்கவும், எந்த ஒரு வலியையும் மறைக்கவும் சிறந்த வழி புன்னகைதான். ஒவ்வொரு நாளையும் புன்னகையுடன் தொடங்குங்கள். வெற்றி நிச்சயம் உங்களை வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.